ஆடி பூரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடகத்துல சூரியன் இருப்பார், கடக ராசியில சூரியன் இருப்பார், சிம்ம வீட்டுல பூர நட்சத்திரத்துல சந்திரன் இருப்பார். இது ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த ஒரு ரெண்டரை ரெண்டே கால் நாள் மட்டும்தான் அஹ், சந்திரனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடியது. அந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கும்போது அவங்கவங்களுடைய இடத்துல போய் உட்காரும் பொழுது ரெண்டு பேருமே ஆட்சி. அதாவது சந்திரனும் தன்னுடைய பரிவர்த்தனைக்கு அப்புறம் ஆட்சி இடத்துல வந்து உட்காந்துருவாரு, சூரியனும் தன்னுடைய பரிவர்த்தனைக்கு அப்புறம் ஆட்சி வீட்டுல. அப்போ வந்து சிவசக்தியுடைய உச்ச இடமாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது. அப்போ சிவசக்தி அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அ- அர்த்தநாரீஸ்வர தத்துவம். இந்த நாள்ல நம்ம வணங்கி தெய்வத்தை வந்து அஹ், சிவசக்தி வய- அந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில், அதே போல எந்த அம்பாள் கோவில்ல போய் நம்ம வந்து ஒரு பூமாலை வாங்கி கொடுத்து அடுத்த ஆடிக்குள்ள ஒரு கண் நிறைந்த கணவனோ அல்லது மனைவி, மனசுக்கு பிடிச்ச மனைவியோ கிடைக்கணும்னு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தாலே அடுத்த ஆடி மாதத்திற்குள் கட்டாயம் கல்யாணம் நிச்சயமா நடந்தேறும்.